நீங்கள் காட்டின அன்பு என்னால் வாழ்நாளில் மறக்க முடியாது. நான் வந்த உடனே ஒரு வயலட் கலர் கவுன் போட்ட பாப்பா, குட்டி பாப்பா, குழந்தை, ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு தான் இருக்கும். அது வந்து எனக்கு ஆரத்தி எடுத்தது. நாம் வந்து எல்லா பஞ்சாயத்துக்கும் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா பஞ்சாயத்துக்கும் வந்து ஓட்டு கேட்ட ஒரே வேட்பாளர் நான் தான். வேற வேட்பாளர் வந்தாங்களா அவங்க ஊருக்கு? இல்லை. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாதுரைன்னு ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்க. ஏதாவது உங்கள் பக்கம் வந்து பார்த்தாரா? அவர் மூஞ்சாவது ஞாபகம் இருக்கா? கருப்பா சிவப்பனா ஞாபகம் இருக்கா? இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, செங்கம் பகுதிக்கு நன்றி சொல்ல கூட அவர் வரல ஜெயிச்சுட்டு. ஆனால் நான் வெற்றி பெற்ற பிறகு உங்கள் கூடவே தான் இருப்பேன். நம்முடைய ஓட்டு என்னத்துக்கு? நரேந்திர மோடி அவருடைய சின்னம் என்ன? மருத்துவர் ஐயாவுடைய சின்னம் என்ன? டிடிவி அவருடைய சின்னம் என்ன? ஓபிஎஸ் அவருடைய சின்னம் என்ன? ஜி கே வாசன் அவருடைய சின்னம் என்ன? இந்த முறை கொள்கைக்காக கூடியிருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரண்டிருக்கிறார்கள். நம்ம நம்ம கிராமங்களுக்கு ஒவ்வொரு ஊரா போறோம். இந்த பகுதி முழுசும் வளர்ச்சி இல்லாமல் இருக்கு. பஸ் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை. நரேந்திர மோடி வீட்டுக்கு வீடு குடிநீர் கொடுக்கறதுக்கு காசு கொடுக்குறாரு. இந்த படுபாவிங்க அதை ஆட்டை போட்டு அதை கூட ஒழுங்காக கொடுக்க மாட்றாங்க. ஏழை மக்கள் வீடு கட்டுறதுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குறாரு. இந்த பாவி பசங்க அதில் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்கள்கிட்ட லஞ்சம் கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம முடிவு கட்டணுமா வேணாமா? திமுகவை விரட்டணுமா வேணாமா? நம்மளை ஏமாத்துறவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? கொடுக்கணும்ல. மாசம் ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துனாங்களா? எல்லாருக்கும் வந்துதா? கை கழுத்துல இருக்க செயின்லாம் போய் அடவு வை மூட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? வச்சிங்களா? வந்துச்சா? ஏமாத்துனவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? எப்படி கொடுக்க முடியும்? உங்களுடைய ஓட்டுகளை தாமரைக்கு போடுங்க. இங்க ஊழல் பண்றவங்க, நம்ம பணத்தை ஏமாத்துறவங்க எல்லாத்துக்கும் நான் தண்டனை கொடுக்குறேன். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. படித்த பொண்ணுங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், நோட்டீஸ்ல போட்டிருக்கேன் பாருங்க. பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் இந்த பகுதியில் உருவாக்கப்படும். எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் இந்த பகுதியில் நம்ம ஊர்ல நம்ம வீட்டில இருந்து உங்க பையன் வேலைக்கு போவான், கை நிறைய சம்பாதிப்பான். உங்க பொண்ணு வேலைக்கு போவோம், கை நிறைய சம்பாதிக்கும். திமுக காரங்க திமுக காரங்க பசங்க படிக்கக்கூடாது குடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்க பசங்க குடிக்கக்கூடாது படிக்கணும்னு நினைக்கிறோம்.
நம்ம ஓட்டு யாருக்கு? நீங்க என்ன ஜெயிக்க வைங்க, நம்ம ஊரை நான் மலரச் செய்கிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். பாரத் மாதா கி. நன்றி, வணக்கம்.